Our chief guest to I invite Doctor Suresh to invite us to, to honor our chief guest.
Thank you, sir.
There is no tea break, continuous sessions due to songs. Tea assess. Tea continue. Sir சொல்லுங்க. Sorry.
Now it's time to start our technical session. வெற்றியாளர்கள் முடிவுகளை விரைவில் எடுக்கிறார்கள். அப்படி எடுத்த முடிவுகளை மிக மெதுவாகவே மாற்றுகிறார்கள். தோல்வியுறுபவர்களே முடிவுகளை மிக மெதுவாக எடுக்கிறார்கள். அப்படி எடுத்த முடிவுகளை அடிக்கடியும் மிக விரைவாகவும் மாற்றுகிறார்கள். இதோ இந்த நிகழ்ச்சியின் முதல் பகுதியை தொடங்க வருகிறார் Doctor A Manivannan, M A M C P H D, Additional Superintendent of Police, Cyber Crime Wing, Virudhunagar. Our The role of electronic devices in digital forensic and cyber crimes என்ற தலைப்பில் உரையாற்ற வருகிறார். அவரை கரகோஷம் எழுப்பி வரவேற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ் மகளை வணங்கி தமிழ் மகளை வணங்கி பேச்சினை துவங்குகின்றேன். இந்த தடய அறிவியல் தேசிய மாநாட்டிற்கு.
வந்து கலந்து சிறப்பித்திருக்கின்ற முன்னாள் தடயவியல் துறையினுடைய இயக்குநர்கள் அண்ணன் விஜயகுமார் அவர்களுக்கும் சண்முகம் அவர்களுக்கும் என்னுடைய மற்றொரு அண்ணன் நடராஜமூர்த்தி அவர்களுக்கும் இந்த தேசிய கருத்தரங்கத்தை அருமையாக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற நமது கல்லூரியினுடைய வேதியியல் துறை தலைவர் அவர்களுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில நாலு பேர் பேச்சாளர்கள்னு அழைக்கப்பட்டிருக்காங்க. மூணு பேர் senior citizen and scientific expert. நான் ஒருத்தன் தான் young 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 only fifty nine only fifty nine. அவங்களாம் அறுபதை தாண்டினவங்க, நான் அறுபதை தொட்டுக்கிட்டு இருக்கேன் இளைஞர். அதான் பெரிய மூத்த குடிமக்களே மூத்த குடிமக்கள். உண்மையிலே ஏதாவது ஒரு தலைப்புல கருத்தரங்கம்னு பேச சொன்னா உடனே பேசுறவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏதென்ஸ் நகரில், கிரேக்க நகரில் அப்படின்னு சொல்லிதான் அந்த வரலாறு சொல்லுவாங்க. ஆனா தடய அறிவியல்ங்கிறது நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்ம சிலப்பதிகாரத்துல தான் தொடங்கியிருக்கு. புரியுதா? கண்ணகி அவன் கோவலன் கொண்டு போய் அந்த நகைய திருட்டு நகைன்னு அவனை புடிச்சிட்டு போய் கொன்னுடுறாங்க. கொன்னோன்னா காவல் வராரு. அங்கிருந்து புகார் நகர்ல இருந்து வர்ற கண்ணகி, ஏய் மன்னா, நீ வந்து உன் மனைவி கிட்ட இருந்தது சாதாரண முத்துப்பரல்ல உள்ள நகடா, என்னுடைய நகை வந்து என்னுடைய சிலம்புல மாணிக்க பரல் இருக்குன்னு உடைச்சு காட்டி வித்தியாசம் பண்ணதுதான் முதல் தடய அறிவியலுக்கான முதல் சான்று. நம்ம அந்த காலத்திலேயே நம்ம வந்து தடய அறிவியல்ல அவ்வளவு சிறந்து இருந்திருக்கோம். அந்த வித்தியாசத்தை காட்டினதே கண்ணகி காட்டியிருக்காங்க. அந்த அளவுக்கு நீங்க தடய அறிவியல்ங்கிறது ஒரு பெரிய சாதனை. ஒரு நாள் ஒரு முப்பத்தி சரியா முப்பத்தி ஐந்து வருடத்துக்கு முன்னாடி நான் சப் இன்ஸ்பெக்டரா இருக்கேன். அண்ணன் எங்களுக்கு ஆபீசரா இருக்காங்க, சயின்டிபிக் ஆபீசரா இருக்காங்க. ஒரு பெண் இறந்து கிடக்கிறார், ஒரு பங்களால பெண் ஒருத்தர் இறந்து கிடக்கிறாரு. நான் உள்ள போறேன், பார்த்துட்டு ஐயோ இது கொலை கேஸ் தான் அப்படின்னு நினைச்சிட்டு வெளியே வரேன். எங்க இன்ஸ்பெக்டர் என்னைய விட பதினஞ்சு இருபது வருஷம் சர்வீஸ் பண்ணவர், அவர் பார்த்துட்டு வெளியே போனவர் இல்ல இல்ல எவ்வளோ பண்ணிட்டான், நாலு பேர் பண்ணிட்டாங்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு டிஎஸ்பி வராரு. டிஎஸ்பி வந்து நீ இன்னும் அரை மணி நேரத்துல அந்த நாலு பேரையும் பிடிக்கல, உன்னைய சுட்டு போடுவேன் அப்படிங்கிறாரு என்னைய பார்த்து. ஏன்னா நாங்க கொலைன்னு முடிவு பண்ணி ஒரு நாலு மணி நேரம் தலையை பிச்சுக்கிட்டு இருக்கோம். அண்ணன் வந்தாரு, சம்பவ இடத்தை பார்வையிட்டாரு. பார்வையிட்டுட்டு, தம்பி இது சூசைடுப்பா, ஒரே வார்த்தையில ஒரே வார்த்தையில இது சூசைடு, இல்லாட்டி இந்த கட்டடம் இடிஞ்சு கீழே விழுந்திருக்கும், இது கண்ணாடி ஜன்னல் உள்ள கட்டடம், அதனால கேஸ் சிலிண்டர் வெடிச்சது, கண்ணாடி வழியா போயிடுச்சு, இல்லாட்டினா வெடிச்சிருக்கும். இந்த அம்மாவோட மனநிலை, இறந்த அம்மாவோட மனநிலை தன்னோட வீட்டுல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மெத்தை இருக்கு பார்த்தியா, மெத்தையில டிவி, மெத்தையில உளுந்த பருப்பு, மெத்தையில துவரம் பருப்பு டப்பா எல்லாம் இருக்கு. ஒரு டே ஒரு டேபிள்ல ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு நாலு ட்ரிங்க்ஸ் குடிச்ச மாதிரி ஒரு டேபிள். ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ள பாட்டில்கள், மதுபானங்கள் இருக்கு. கதவெல்லாம் உடைஞ்சிருக்கு. ஒரு பாடியை இழுத்துக்கிட்டு போனதுக்கு தடயம் இருக்கு. இப்படி சம்பவம். அண்ணன் ஒருத்தர் தான் பார்த்துட்டு இது வந்து கேஸ் வெடிச்சதுனால ஏற்பட்டது, இது வெளியிலிருந்து ஃபாரினர்ஸ் நோ, வெளி நபர் இந்த கட்டடத்துக்குள் நுழையவில்லை, இந்த சம்பவத்தின் போது வெளிநபர் யாரும் இந்த கட்டடத்துக்குள் நுழையவில்லை, இந்த மாதிரி இதுதான் காரணம்னு அந்த தாப்பாள்ல நடந்த வித்தியாசத்தை அவர் படிச்ச அந்த பிசிக்ஸ் அண்ணன் படிச்சது சொன்னார். இல்லாட்டி நாங்க ஒரு நாலு எவனாச்சும் ஒரு எண்ணெய் தேய்க்காதவன் தலைக்கு புரியுதா, எவன் இருக்கிறதுலயே பாவமா இருக்கிறானோ அவனை அன்னைக்கு நாலு பேரை பிடிச்சி அடிச்சு உதைச்சு புரியுதா அவனை ஒத்துக்க வச்சு செஞ்சிருப்போம். தடய அறிவியல்ங்கிறது அவ்வளவு ஒரு முக்கியமான ஒன்று. ஒருத்தரோட ஒருத்தரை ஒரு நிமிஷம் நீங்க வந்து இதுல நிக்க வைக்கிறீங்க, இதுல சிக்னல்ல நிக்க வைக்கணும். ஒரு நிமிஷம், ஒரு நிமிடம் அந்த சிக்னல் போட்ட உடனே பாத்தீங்கன்னா பத்து வண்டிக்காரனும் பறப்போம். ஏன்னா ஒருத்தனுக்காக ஒருத்தன் விட்டு கொடுக்க கூடாது, என்னோட நேரம் கெடக்கூடாது. நான் போய் வீட்டுல போய் ரெண்டு தலவாணி போட்டு படுத்தாலும் படுப்பனே ஒழியா இங்க நான் மெதுவா போக மாட்டேன், ஒரு நிமிஷத்தை செலவழிக்க மாட்டான். அப்படிப்பட்ட நேரத்துல ஒருத்தனை புடிச்சு ஒரு மர்டர் கேஸ்ல போட்டு அவன் சில நேரம் தண்டனை அடைஞ்சு லைஃபோ தூக்கம் வாங்கினான்னு வச்சுக்கோங்க, அது எவ்வளவு பெரிய பாவச்செயல், அதுக்கு வழிவகுக்கும். அதனாலதான் சயின்டிபிக் ஆபீசர்ஸ் என்னதான் புலனாய்வு அதிகாரி இருந்தாலும் சயின்டிபிக் ஆபீசர்ஸ் வந்து சொல்ற சயின்ஸ் படி சொல்றதுதான் ஒரு தீர்மமான இது. அதுல ஒரு காலத்துல குற்றங்கிறது இப்ப அண்ணன் சொன்ன மாதிரி பல பிரிவுகள்ல இருந்துச்சு, பல பிரிவு. தம்பி அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு இருக்காது, நிறுத்து, அப்புறம் வாங்க, நிறுத்திருப்பா, உட்காருப்பா, கூட்டம் போதும் போதும் போதும். அடுத்து ஒரு மணி நேரத்துக்கு எல்லாரும் பட்டினி தான், புரியுதா?
ஒரு சம்பவத்தை திருடன் ஒரு வீட்டுல கொள்ளை ஒரு இது பண்றப்ப திருடுறப்ப எப்படி திருடுறான், எப்படி இருந்தான், அவன் எப்படி ஆல்டர் பண்ணான், எப்படி தகரத்தை திருடினான், தங்கத்தை எப்படி திருடினான், ஓட்டை போட்டு எப்படி உள்ள இறங்கினான், இப்படிதான் முன்னாடி குற்றங்கள் வந்துச்சு. ஆனா இன்னைக்கு நாங்க படிக்கிறப்பெல்லாம் ஏடிஎம்ங்கிற மிஷினே எங்களுக்கு தெரியாது. எங்க காலத்துல தெரியவே தெரியாது. போன் வந்து போன் பேசுறதுக்கு யார் வீட்லயுமே போன் இருக்காது. இன்னைக்கு எல்லார் கையிலையும் ஆண்ட்ராய்டு போன், எல்லார் கையிலையும் டிவி, எல்லார் கையிலையும் இன்டர்நெட் வசதி, இவ்வளோ வசதி வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு என்னன்னா எல்லாரும் இன்டர்நெட் இன்னைக்கு மட்டும் நூறு மில்லியன், இந்தியாவுல நூறு மில்லியன் மக்கள் இன்டர்நெட்டை பயன்படுத்துகிறார்கள். ஒரு காலத்துல அடிமையா இருந்த நாடு பண்டாரங்களும் பரதேசிகளும் வாழ்ந்த நாடுன்னு சொல்லுவான் எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா இன்னைக்கு ஒரு நாளைக்கு நூறு மில்லியன் பேர் இன்டர்நெட்டை யூஸ் பண்றான். முன்னாடி யாருன்னா திருடுறவன் பக்கத்து ஊர்க்காரன், சிவகாசி விருதுநகர்காரன் வந்து சிவகாசியில திருட மாட்டான், திருத்தங்கல்காரன் வந்து இங்க திருடுவான், இங்க இருக்கிறவன் அங்க போய் திருடுவான். தூரத்துல போனா அவனை சொசைட்டி கிரிமினல்னு நாங்க பெருசா நினைப்போம். நாங்க அதை பிரிச்சு வச்சு இந்த ஊர்ல இருந்து வந்து திருடினானா, ஏண்டா மதுரையில இருந்து வந்தா இங்க திருடின அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு திருடுறவன் எந்த ஊர்லன்னே தெரியல. இன்டர்நெட்ல திருடுறவன் எந்த ஊர்லன்னே தெரியல. சைபர் ஸ்பேஸ் அப்படிங்கிறது என்னன்னா உலகம் முழுசும். சைபர் ஸ்பேஸ்ங்கிறது உலகம் முழுசும். இப்ப நாங்க போடுற எஃப்ஐஆர்ல முன்னாடி நிகழ்விடம் அப்படின்னு போட்டா என்ன பண்ணுவோம்னா பிரின்சிபால் அறை, இல்லாட்டி கல்லூரி வாசல், புரியுதுங்களா, இல்லாட்டினா இந்த எக்கனாமிக்ஸ் ப்ரொஃபசர் ரூம் அப்படின்னு போடுவோம். இன்னைக்கு எப்படின்னா சைபர் ஸ்பேஸ், சைபர் ஸ்பேஸோட இடம் எது? இந்த உலகம் ஃபுல்லா. முன்னாடி நிகழ்விடம் ஒரு பத்துக்கு பத்துக்குள்ள இருந்துச்சு, ஒரு கட்டடத்துக்குள்ள இருந்துச்சு, ஒரு இதுக்குள்ள இருந்துச்சு. ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்குன்னா இந்த போஸ்ட் மரத்துக்கு பக்கத்துல, இந்த போஸ்ட் மரத்துல இருந்து மூணு பத்து அடியில, இந்த ஸ்கூலுக்கு பக்கத்துல இருந்து இருபது அடியில, இப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்ப ஃபிக்ஸ் பண்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. எங்க இருந்து எவனும் திருடலாம். அதுலயும் இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்க எல்லாம் உங்களை பொறுத்தவரை நீங்க எல்லாம் உங்களை நாங்க பெரியவங்க, நாங்க வயசுல ரொம்ப இதானவங்க, எங்களுக்கு அது தெரியும் இது தெரியும் நீங்க நினைப்பீங்க. ஆனா நான் நினைக்கிறது என்னன்னா, உங்களுக்கு குற்றங்களை பற்றி தெரியாது. அத்தனை வகை குற்றங்கள் வந்து அவ்வளவு வகையில இருக்கு.
குற்றங்கள் வந்து அத்தனை வகை. நீங்க வந்து இன்னும் உங்களுக்கு வந்து அந்த வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. குற்றம்னா என்ன, தவறுகள்னா என்ன, எது குற்றம் எப்படிங்கிறதுக்கு நீங்க என்னதான் இருந்தாலும் கல்லூரி மாணவர்கள்ங்கிறதுனால சில பேராசிரியர்களுக்கு தெரியும், ஐயாவுக்கு தெரியும், அவருக்கு சாருக்கு தெரியும், காமர்ஸ் ஹெச்ஓடிக்கு தெரியும், சிலருக்கு தான் தெரியும், எங்க அண்ணன் பூபதி ராஜாவுக்கு தெரியும் குற்றங்கள். ஆனா உங்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு இந்த சயின்ஸ் வளர்ந்து இன்டர்நெட்டுன்னு வந்த பிறகு அதோட பரிமாணங்கள் இன்னும் மீறுது. எதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும், எந்த ஒரு ஆயுதம் நல்ல ஒரு இது இருந்தாலும் அதை உடனே தவறுக்கு பயன்படுத்துறவன் இருக்கான். எந்த ஒரு நல்ல விஷயம், ஒரு கத்தியை கொடுத்து ஒரு டாக்டர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவன் வந்து அதை அறுத்து உள்ள இருக்க தோட்டாவை வெளியே எடுத்து போட்டு அதை தச்சு மறுபடியும் அந்த உயிரை காப்பாற்றுவான் ஒரு கத்தி கிடைச்சிச்சுன்னா. ஆனா அதே இது ஒரு ரவுடி கிட்ட கிடைச்சிச்சுன்னா அதை தவறான செயலுக்கு அதை பயன்படுத்துறான். அது மாதிரி இன்னைக்கு இன்டர்நெட்டுங்கிறது ஒரு காலத்துல எங்களுக்கெல்லாம் நியூஸ் ரேடியோல நியூஸ் பார்க்க முடியாது, ரெண்டே ரேடியோ தான். அகில இந்திய வானொலி திருச்சிராப்பள்ளி, அப்புறம் சிலோன். சிலோன் வானொலி கேட்கணும்னா மாடிக்கு தான் போகணும், வீட்டு மொட்டை மாடிக்கு போனால் தான் சிலோன் வானொலி கேட்கும். அதுக்கே ஒரு ஆண்டனா மாதிரி ஒரு இது வைக்கணும், வச்சுதான் கேட்க முடியும். அப்புறம் நாங்கள் காலேஜில் படிச்சுக்கிட்டு இருந்தப்ப எங்க வீட்டுக்கு பக்கத்துல முப்பத்தி நாலு வீடு, முப்பத்தி நாலு வீட்டுல எங்க வீட்டுல மட்டும்தான் ஒரு இவ்வளவு பெரிய டிவி இருந்துச்சு. அந்த ஒரு தமிழ் பாட்டு போடுவான். அந்த ஒரு தமிழ் பாட்டை பார்க்கறதுக்கு முப்பத்தி நாலு வீட்டுக்காரங்க வந்து உட்காந்துருக்கான். கதவெல்லாம் திறந்து விட்டு ஜன்னலெல்லாம் திறந்து விட்டு எட்டி எட்டி பார்ப்பாங்க. ஒரு தமிழ் பாட்டு, அதுல பதினாலு மொழியில பாடும். முதல் பாட்டு அசாமிஸ், ஏன்னா ஏ எஸ் அசாமிஸ் தானே, அசாமி பாட்டு வரும். அதுக்கடுத்து ஆந்திரா பாட்டு வரும், அதுக்கடுத்து ஒரு பாட்டு வரும். நம்ம பாட்டு பத்தாவது பாட்டா வரும் தமிழ் பாட்டு. அது வரைக்கும் எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருப்பான். அப்படி இருந்துச்சு. இன்னைக்கு அம்மாவோட சமையல் அறையில ஒரு டிவி, புரியுதா? அக்கா மாடியில ஒரு டிவி, அண்ணே அவர் வீட்டுல அவர் அவர் ரூம்ல அவர் ஒரு டிவி, புரியுதா? சின்ன பிள்ளைங்க ஒன்னே முக்கால் வயசு பையன் என் பேரன் இப்படி நோண்டிக்கிட்டு இருக்காரு, இப்படி நோண்டி இப்படி அவருக்கு தான் தெரியுது எல்லா ஆப்பும், புரியுதா? அந்த அளவுக்கு சயின்ஸ் வளர்ந்துருச்சு. அப்ப வளர்க்கப்பட்ட சயின்ஸ் எதுக்கு பயன்படுது, எதுக்கு லாபம்? நாங்க வந்து ஒரு நியூஸ் பார்க்கணும்னா கஷ்டப்படுவோம். பேப்பர்ல போய் கடையில போய் உட்காந்து பேப்பர் பேப்பர் படிக்கணும். ஒரு புத்தகம் எடுக்கிறதுக்கு லைப்ரரி போனா ரெண்டு நாள் ஆகும், புத்தகம் கிடைக்காது. இன்னைக்கு சார் சொன்னாரு, உங்களுக்கு இந்த தலைப்புல ரோல் ஆஃப் இது பேசுங்க சார் அப்படின்னு சொன்னாரு.
நான் ஒரு அடி அடிச்சேன், ஒரு பன்னெண்டாயிரம் பக்கம் வந்துச்சு. மெடிக்கல் லீவ் தான் போடணும் படிக்கிறதுனா, புரியுதா? எத்தனை பக்கம்? பன்னெண்டாயிரம் பக்கங்க வந்துகிட்டே இருக்கு, படிக்க முடியல. நம்ம வேலையில இன்னைக்கு வரைக்கும் இப்ப வந்து ஒரு உறுதிமொழி கொடுத்துட்டு பதினோரு மணி வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டா வரோம், புரியுதா? படிக்க வாய்ப்பு இல்லை. ஆனா இன்னைக்கு சயின்ஸ் அப்படி வந்துருச்சு. சைபர் கிரைம், மற்ற கிரைமுக்கும் சைபர் கிரைமுக்கும் என்ன வித்தியாசம்? மற்ற கிரைமை கன்வென்ஷனல் கிரைம்னு, மற்ற கிரைமை கன்வென்ஷனல் கிரைம். ஆனா சைபர் கிரைம் என்ன? கம்ப்யூட்டரை கொண்டு கம்ப்யூட்டரால், கம்ப்யூட்டரை கொண்டு கம்ப்யூட்டரால், அதுக்கு பேர் தான் சைபர் கிரைம். புரியுதா? நீங்க வைத்திருக்கிற ஒவ்வொரு ஆண்ட்ராய்டு போனும் ஒரு கம்ப்யூட்டர். கம்ப்யூட்டர்னா முன்னாடி பெருசா இருக்கும், அதுக்கு ஒரு மானிட்டர் இருக்கும், ஒரு இது இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. இப்ப கையில் ஒவ்வொருத்தரும், நம்ம ஒவ்வொருத்தரும் கிளவி. இப்ப நம்ம நாட்டுல என்ன தெரியுமா செஞ்சா, ஆயிரம் ரூபாய் முதியோர் உதவித்தொகை கொடுக்கறது, அதுல வந்து அந்த கொடுக்கறப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்கறப்ப ஐம்பது ரூபாய் எடுத்துக்கிட்டு தொள்ளாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் கொடுத்தான். ஐயோ இந்த ஐம்பது ரூபா இந்த ஐம்பது ரூபா காசு போதே, அப்படி இதுல வந்து ஊழல் செய்யறாங்களேன்னு சொல்லி எல்லாருக்கும் அக்கௌண்ட் துவக்கு, உனக்கு ஏடிஎம் கார்டு, எல்லா கிழவிக்கும் எல்லா கிழவிக்கும் மூத்த குடிமக்களுக்கும் ஏடிஎம் கார்டு, அதுலதான் பணத்தை போடுவோம், நீ எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னதுனால ஏடிஎம் கார்டோட எண்ணிக்கை கோடிக்கணக்கில் ஆகி போச்சு. இப்ப எல்லாருக்கும் கணக்கு துவக்கணும், எல்லாரும் ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணணும், எல்லாரும் இது பண்ணணும். அப்ப சாதாரண அந்த கண்ணு தெரியாத கிழவி அந்த இதானவங்க அவங்க கிட்ட, ஏமா உனக்கு ஒன்றரை லட்ச ரூபா லோன் வருது, நாங்க தரப்போறோம், அந்த ஒரு நாலு நம்பர் வரும், அதை மட்டும் சொல்லு, ஒன் டைம் பாஸ்வேர்டு அப்படின்னு. எப்பயே அவ்வளவா வருது, ஒன்றரை லட்ச ரூபாயா? ஆமா, பிரதமர் மோடி திட்டத்துல கொடுக்குறாங்க, உனக்கு காசு இப்ப வரப்போகுது, நீ உடனே எடுத்துக்கலாம், அந்த ஒரு நாலு நம்பர் வரும் பாரு, அதை மட்டும் சொல்லு, இல்ல உன் கார்டுல இருக்க பதினாறு நம்பரை சொல்லு, பக்கத்துல யாராச்சும் ஒரு பையன் இருக்கானா ரெண்டாம் கிளாஸ் பையன், அவனை விட்டு சொல்ல சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்றேன். புரியுதா? அதே மாதிரி நீங்க நல்லா தெரிஞ்சிருப்பீங்க, எந்த பேங்க்குக்காச்சும் நீங்க போறீங்க, சார் நான் போடி கவர்மெண்ட் காலேஜ்ல செகண்ட் இயர் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கிறேன், வாங்க உட்காருங்க, உங்களுக்கு என்ன வேணும், லோன் வேணுமா, இந்த தரேன் அப்படின்னு யாராச்சும் எந்த மேனேஜராச்சும் சொல்லியிருக்காரா? எந்த மேனேஜரா மேனேஜராச்சும் வாங்க வாங்க உட்காருங்க சார், நான் ப்ரொஃபஸரா இருக்கேன், அதனால அதனால என்ன ப்ரொஃபஸரே என்ன தெரியுமா கேட்பாங்க, அதனால என்ன சார் எனக்கு ஒரு ஹவுஸ் லோன் வேணும். அப்படியா, மண்டே வாங்க, இல்லை நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன் அப்படி தருவான். ஆனா அவன் ஃபோன்ல பேசுறான், நீங்கள் நம்பர் அந்த நம்பரை எடுங்கோ சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி ஒரு பாஷையில பேசுறான். உடனே நம்ம ஆளுங்க அஞ்சரை லட்சம் வருது, பத்து லட்சம் வருது நம்பிக்கையில உடனே சொல்லிடுறான். உடனே அந்த நாலு டிஜிட் அந்த ஓடிபி ஒன் டைம் பாஸ்வேர்டுங்கிறது என்னன்னா பத்து நிமிஷத்துல அறியக்கூடியது, முப்பது நிமிஷத்துல அறியக்கூடியது. அவன் அதுலயே அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டு போட்டிருப்பான். இதை நீங்க ஜெனரேட் பண்ணி இதை யூஸ் பண்ணலைன்னா it will automatically collapse within half an hour அப்படின்னு போடுவான். அதை நம்மளால தெரியாம சொல்லிடுறான். அதை அவன் உடனே எடுத்து நம்மளோட ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து பதினஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ஒவ்வொரு விஷயத்திலும் என்னென்ன தவறு இருக்கோ, பொண்ணு பார்க்கறதுல மாப்பிள்ளை வேணுமா அதுல ஒரு ஏமாற்றம், பணம் லோன் தரோம், இல்ல வீடு தர போறோம், நாங்க வந்து ஏர்டெல் டவர் வைக்க போறோம், இப்படி ஒவ்வொருத்தரும் அதை அந்த குற்றங்களை யூஸ் இது பண்றான். அப்போ ஒரு காலத்துல மர்டர் கேஸ், ஒரு காலத்துல அடிதடி. மர்டர் கேஸ்னா என்ன இருக்கும்? ரத்தம் இருக்கும், முடி கிடக்கும், அங்க அந்த இடத்துல முடி கிடக்கும், ரத்தம் கிடக்கும், அவன் போட்டு போன வெப்பன் கிடக்கும். சில நேரம் கொலை பண்ணிட்டு குத்திட்டு வேகமா கத்தியை வீசி போட்டு போயிடுவான், அது கிடக்கும், அதுதான் கிடைக்கும், அந்த இடத்துலயே கிடக்கும், வேற எதுவும் இதாகாது. ஆனா இன்னைக்கு எங்கேயோ ஒரு பீகார்காரன், எங்கேயோ நைஜீரியா நாட்டுக்காரன் அவன் வந்து திருடுறான். அவன் நம்மளோட அக்கௌண்ட் நம்பர் மட்டும் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, கட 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 கடன்னு நம்ம இதுல நீங்க பதினெட்டு பதினெட்டு லட்சம் வச்சிருந்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபாயில கொண்டு வந்து நிறுத்திக்கிறான். அழகா ஆப்ரேட் பண்றது எங்க இருந்து பண்றான்னே தெரியாது. அதனாலதான் இந்த சட்டத்துல மற்ற எல்லா சட்டத்துக்கும் இதுவரைக்கும் இந்தியாவில் உபயோகிக்க உருவாக்கப்பட்ட அனைத்து சட்டங்களும் என்ன சொல்லுதுன்னா இந்தியாவுக்குள்ளதான், இந்தியா இந்தியா இந்தியான்னு இருக்கும். ஆனா இந்த இப்ப வச்சிருக்க information technology two thousand eight இந்த ஆக்ட் மட்டும்தான் வேர்ல்டு இன்டர்நேஷனல். இந்த சட்டம் வந்து அப்ளிகபிள் டு இன்டர்நேஷனல். இப்ப நாங்கெல்லாம் ஒரு கேஸுக்கு போறோம்னா நைஜீரியாவுக்கு கூட நாங்க போறதுக்கும் அங்க போய் ஒரு இடத்த செக் பண்ணி கைது பண்ணி கொண்டு வர்றதுக்கும் இன்னைக்கு அந்த ஆக்ட் வழிவகுக்குது. அதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அதை இப்ப நீங்க இந்த சை ஃபோரன்சிக் எவிடன்ஸ், அன்னை காலத்துல ஒரு முடி இருக்கும் கீழே, அது என்ன கேட்பாங்கன்னா இது மனித முடியா விலங்குகளுடைய முடியா, என்ன வித்தியாசம்? ரத்தம் சாருக்கு தெரியும், நல்லா சாருக்கு தெரியும். ரத்தம் இது மனித ரத்தமா இல்ல கோழி மற்ற விலங்கோட ரத்தமா, அதுல என்ன பிரிவு, இது டிசீஸ்டோட ரத்தமா அல்லது அக்யூஸ்டோட ரத்தம்? வெட்டப்பயே அவனுக்கும் காயம் ஏற்பட்டிருக்கான், தள்ளுமுள்ள அவனுக்கும் காயம் ஏற்பட்டிருக்கலாம். அந்த தள்ளுல தள்ளுமுள்ளுல அந்த காயத்துல யாரோட ரத்தம், அதை நம்ம வந்து கோர்ட்ல கொண்டு போய் நிரூபிக்கணும்.
நிரூபிக்கிற வேலை வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர்ங்கிறத புலன் விசாரணை.